போதகர் பால் யாங்கி சோ அவர்கள் தன்னுடைய மனைவியை குறித்து சொன்ன வார்த்தைகளில் சிலவற்றை கேளுங்கள். என்னுடைய மனைவியை கூட ஒரு காலத்தில் நான் ஒரு ஆளாக எண்ணினதில்லை. அவளை ஒரு பொருளாகவே பாவித்தேன். அவளை நான் சட்டை செய்ததில்லை. ஏதோ அவள் எனக்கு அடிமை போல வேலை செய்கிறவளாகவும் உணவை சமைக்கிறவளாகவும் துணி துவைக்கிறவளாகவுமே எண்ணினேன். அவளை எப்போதுமே ஒதுக்கி வைத்துக்கொண்டு இரவும் பகலும் நான் முன்னேறுகிறதிலே முயற்சித்து கொண்டிருந்தேன். என்னுடைய மனைவியின் உணர்ச்சிகள் என்ன, அவளுடைய விருப்பங்கள் என்ன, அவளுடைய தேவை என்ன என்பதை குறித்து கொஞ்சம் அக்கறை இல்லாமல் வாழ்ந்து வந்தேன். இரவும் பகலும் நான் ஒரு பேச்சாளனாக வர வேண்டும், பில்லி கிரகாமை போல வந்துவிட வேண்டும், ஓரல் ராபர்ட்ஸை போல வந்துவிட வேண்டும் என்று தான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஊழியத்திற்காக திங்கட்கிழமை என்னுடைய வீட்டை விட்டு புறப்பட்டேன் என்றால் பல இடங்களில் கூட்டங்களை நடத்திவிட்டு சனிக்கிழமைதான் வீட்டிற்கு திரும்புவேன். ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தில் பிரசங்கிப்பேன். மீண்டும் அடுத்த நாள் வீட்டை விட்டு புறப்பட்டு விடுவேன். என்னுடைய மனைவியோடு கூட செலவிட எனக்கு நேரமில்லை. அவளை தட்டி கொடுக்கவோ அவளை பாராட்டவோ எனக்கு சமயமும் இல்லை. அவள் எனக்கு ஒரு பொருளாக காணப்பட்டாலே ஒழிய உணர்ச்சியுள்ள உயிருள்ள பெண்ணாக தெரியவில்லை. இவ்விதமான என்னுடைய போக்கினால் பாதிக்கப்பட்ட என்னுடைய மனைவி நாளுக்கு நாள் மெலிந்து பலவீனப்பட்டு நரம்பு தளர்ச்சியுற்று மன சோர்வுற்றவளாக காணப்பட்டாள். ஏன் அவள் அழுகிறாள் என்று எனக்கு தெரியவில்லை. கடைசியாக ஒரு நாள் என்னுடைய மாமியார் என்னை பார்க்க வேண்டும் என்று ஆள் அனுப்பினார்கள். மாமியார் கூப்பிட்டு விட்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் எனக்கு பயம் உண்டாயிற்று. என்னுடைய மாமியார் என்னை சந்தித்தவுடன் கேட்ட முதல் கேள்வி, நீ என்னுடைய மகளுடன் தொடர்ந்து வாழ விரும்புகிறாயா என்பதுதான். நான் சொன்னேன், ஆம், நான் அவளை திருமணம் செய்திருக்கிறேன், ஆகவே அவளுடன் வாழ விரும்புகிறேன் என்றேன். என்னுடைய மாமியார் சொன்னார்கள், உன் மனைவி மிகவும் மனசோர்வடைந்திருக்கிறாள், அவள் உன்னோடு கூட வாழ விரும்பவில்லை. உன்னை திருமணம் செய்ததற்காக அவள் மிகவும் மனம் வருந்துகிறாள். ஏன் அவளை நீ மிகவும் ஒதுக்கி வைத்திருக்கிறாய் என்று பொரிந்து தள்ளினார்கள். நான் சொன்னேன், அத்தை, நீங்கள் என்னை தப்பாய் புரிந்து கொண்டீர்கள். நான் அவளை திருமணம் செய்தது உண்மைதான். ஆனால் என்னுடைய உள்ளத்தில் எப்போதும் கொரியாவிலே நான் ஒரு தலை சிறந்த ஊழியனாக வர வேண்டும் என்ற வாஞ்சைதான் எனக்குள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறேன். எனக்கென்று ஒரு லக்கு, நோக்கம், திட்டங்கள் எல்லாம் உண்டு. நான் கர்த்தரை சேவிக்கிற அதே நேரத்தில் என்னுடைய மனைவியையும் சேவிக்க முடியாது. இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாதென்று நம் ஆண்டவர் சொல்லவில்லையா?
என்னுடைய திருமணத்திற்கு முன்பாகவே நான் ஊழியம் செய்கிறவன் என்று என் மனைவிக்கு தெரியும். அப்படி தெரிந்து திருமணம் செய்துவிட்டு இப்போது அவள் ஏன் முறுமுறுக்க வேண்டும்? சரி, நான் அவளை சமாளித்துக் கொள்கிறேன் என்றேன். ஆனால் என்னுடைய மாமியார் விடுவதாக தெரியவில்லை. மாமியார் சொன்னார்கள், நீ ஒரு பொருளை திருமணம் செய்து வீட்டிற்குள் வைத்திருப்பதாக எண்ணாதே. உன் மனைவி ஒரு இயந்திரம் அல்ல, அவள் ஒரு ஆள். எந்த ஒரு ஆளையும் அன்போடும் பாசத்தோடும் நேசித்தால்தான் அந்த ஆள் உன்னோடு கூட ஐக்கியமாக இருக்க முடியும். நீ உன்னுடைய மனைவியிடம் அன்பு செலுத்தாமல் அவளை புறக்கணித்தால் அவளே உன்னை புறக்கணித்துவிட்டு போய்விடுவாள் என்று சொன்னார்கள். என்னுடைய மாமியாரின் ஆலோசனை எனக்கு மிகவும் கசப்பாய் கோபமாய் இருந்தது. நான் வீட்டிற்கு சென்றவுடன் என்னுடைய மனைவியை பார்த்து, இங்கே வா, நீ எனக்குரியவள், நீ எனக்குத்தான் கடமைப்பட்டிருக்கிறாய். திருமணத்திற்கு பிறகு நீ எனக்குத்தான் உரிமையானவள், நீ எனக்குத்தான் சொந்தமே ஒழிய உன்னுடைய தாய்க்கு சொந்தமல்ல. உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமென்றால் நேரடியாக என்னிடத்தில் பேசு, உன்னுடைய தாயினிடத்தில் போய் கோள் மூட்டாதே. உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உனக்கு ஆலோசனை கொடுக்க நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவளை என்னுடைய அருகில் இழுத்து அவளுடைய தலையின் மேல் என்னுடைய கையை வைத்து, இவளை அலைக்கழிக்கிற பிசாசே, இவளை விட்டு விலகு, இயேசுவின் நாமத்தினால் வெளியே வரும்படி கட்டளை கொடுக்கிறேன் என்று சொல்லி ஜெபித்தேன். மனைவியை பார்த்து சமாதானமாயிரு, திருப்தியாயிரு என்று சொல்லிவிட்டு போய்விட்டேன். அதோடு என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்து விட்டதென்று எண்ணினேன். அடுத்த வாரம் வழக்கம் போல நான் என்னுடைய சுவிசேஷ கூட்டங்களை நடத்துவதற்கு வெளியிடத்திற்கு போய்விட்டேன். என்னுடைய மனைவி வீட்டில் தனியாக இருந்தாள். அந்த நாட்களிலெல்லாம் அவள் இரவும் பகலும் அழுதிருக்கிறாள். நான் வீட்டிற்கு திரும்பியவுடன் அவள் மிகவும் பலவீனமாய் முகமெல்லாம் வாடிப்போய் மெலிந்திருக்கிறதை கண்டேன். அந்த நிலைமையில் அவளை பார்த்ததும் எனக்கு பயம் உண்டாயிற்று. நான் உடனே ஆண்டவரை பார்த்து ஜெபித்தேன். ஆண்டவரே, நான் உமக்காக ஊழியம் செய்கிறேன், நான் உமக்கு முதலிடம் கொடுக்கிறேன். இரண்டாவது, உமது சபைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன். மூன்றாவது, நான் தேவனுடைய ஊழியக்காரனாக இருப்பதனால் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன். நான்காவதாக, என்னுடைய பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன். ஐந்தாவது, என்னுடைய மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன். இதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்டு ஜெபித்தேன். உடனே பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட பேச ஆரம்பித்தார். மகனே, நீ தவறு செய்கிறாய். உன்னுடைய முக்கியத்துவ வரிசையில் நீ தவறு செய்திருக்கிறாய். நீ உலகத்தில் மிகப்பெரிய ஆலயத்தை கட்டி எழுப்பலாம். கொரியாவில் நீ ஒரு பில்லி கிரகாமை போல உயரலாம். ஆனால் உன்னுடைய மனைவி உன்னை விட்டுவிட்டு விவாகரத்து செய்துவிட்டு போய்விட்டாள் என்றால் உன்னுடைய குடும்பம் ஒன்றுமில்லாமல் போய்விடும்.
பிறகு உன்னுடைய ஊழியமும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். நீ ஒரு பெரிய வல்லமையான சபையை கட்டி எழுப்ப வேண்டுமென்றால் உன்னுடைய வீட்டில்தானே நீ ஒரு போதகராக இருக்க வேண்டும். உன் வீட்டில் அஸ்திபாரத்தின் மேல்தான் உன்னுடைய ஊழியமும் கட்டப்பட்டு எழுப்பப்படுகிறது. ஆகவே நீ கொடுக்கும் முக்கியத்துவத்தின் வரிசையை சற்று மாற்றிக்கொள். எப்படி முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். முதலாவது தேவனுக்கு முக்கியத்துவம் கொடு. இரண்டாவது உனக்குத்தானே முக்கியத்துவம் கொடு. நீ அடிக்கடி உன்னுடைய சரீரத்தை குறித்து பொறுப்பேற்பதில்லை, உன்னை கவனித்துக் கொள்வதில்லை. நீ என்னுடைய பாத்திரமாக இருக்கிறாய். ஆகையால் நான் உன் மூலமாகத்தான் கிரியை செய்ய வேண்டியது இருக்கிறது. ஆகவே நீ உனக்கு முக்கியத்துவம் கொடுத்தே தீர வேண்டும். மூன்றாவது, உனது மனைவிக்கு முக்கியத்துவம் கொடு. நான்காவது, உன்னுடைய பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடு. ஐந்தாவது, உன்னுடைய சபைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் போதும் என்றார். எனக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. கர்த்தர்தான் இப்படி பேசுகிறாரா, அல்லது அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஏதாவது ஒரு ஆவி பேசுகிறதா? இந்த வரிசையின்படி என்னால் முக்கியத்துவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னேன். கர்த்தர் மீண்டும் என்னோடு கூட பேசினார். ஆம், இதுதான் என்னுடைய சித்தமாக இருக்கிறது. நீ இதன்படி செய்வாய் என்றால் அசைக்கப்படாத அஸ்திபாரத்தில் உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய சபையையும் கட்டி எழுப்புகிறவனாயிருப்பாய். எந்த வல்லமையும் உன்னை மேற்கொள்வதில்லை. கர்த்தரும் நானும் நீண்ட நேரம் பேசி கொண்டிருந்த போது கர்த்தர் எனக்கு சொன்ன காரியங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொண்டேன். ஆகவே என்னுடைய மனைவியை நேசிக்கவும் அன்பு செலுத்தவும் தீர்மானித்தேன். என்னுடைய மனைவியினிடத்தில் போனேன். அவளிடத்தில் மன்னிப்பு கேட்டு, அம்மா, தாயே, என்னை மன்னித்துக்கொள். இதுவரை நான் உன்னை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. ஏதோ ஒரு பொருளை போலவும் இயந்திரத்தை போலவுமே நினைத்திருந்தேன். ஆனால் இந்த நாள் முதற்கொண்டு ஒவ்வொரு திங்கள் கிழமையும் நான் உன்னோடு அதிக நேரத்தை செலவிடுவேன். நீ எங்கே என்னை அழைக்கிறாயோ அங்கே வந்து நாளெல்லாம் உன்னோடு கூட செலவிடுவேன் என்று சொன்னேன். அவளால் அதை நம்ப முடியவில்லை. உண்மையாகவா சொல்லுகிறீர்கள்? இப்போது கொடுத்த வாக்கை நீங்கள் மீறிவிட்டால் என்ன செய்வது? திங்கட்கிழமை வந்தவுடன் எனக்கு வேறு கூட்டங்கள் இருக்கிறது என்று என்னை விட்டுவிட்டு சென்று விட்டால் என்ன செய்வது என்று கேட்டாள். நான் சொன்னேன், இல்லை, நான் கொடுத்த வாக்குறுதியை நிச்சயமாக அடுத்த வாரம் நிறைவேற்றுவேன் என்றேன். அடுத்த வாரம் வந்தபோதுதான் நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது எவ்வளவு கஷ்டம் என்பதை உணர்ந்தேன். அந்த திங்கட்கிழமை முழுவதற்கும் என்னுடைய மனைவி ஒரு பெரிய நிகழ்ச்சி நிரல் பட்டியலை தயாரித்து வைத்திருந்தாள். நான் அவளுடைய கையை பிடித்து கொண்டே எங்கள் தோட்டத்தில் பல மணி நேரங்கள் உலாவ வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தாள். மட்டுமல்ல, இளம் காதலரை போல கையோடு கை கோர்த்து கொஞ்ச வேண்டும் என்றாள். நீங்கள் என்னோடு கூட அன்பாக பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றாள். முதல் திங்கட்கிழமை நான் அவளோடு சென்றபோது அவள் என்னை கொஞ்சிக் கொண்டும் குலாவிக் கொண்டும் அணைத்து கொண்டும் மிகுந்த பாசத்தை காட்டிக்கொண்டும் இருந்தாள். ஆனால் என்னுடைய மனமோ நான் அடுத்த வாரம் பிரசங்கிக்க வேண்டிய பிரசங்கத்திலேயே இருந்து கொண்டிருந்தது.
ஊழியத்திற்கு ஆயத்தம் செய்யப்பட வேண்டிய பல பொறுப்புகளை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தேன். என்றாலும் என்னை அவள் விடுவதாக இல்லை. நான் சொல்வதை நீங்கள் கேட்கிறீர்களா? அவையெல்லாம் உங்கள் காதுகளில் விழுகிறதா என்று நிச்சயித்து கொண்டு என்னுடைய அன்பை கட்டாயப்படுத்தி வாங்கி கொண்டிருந்தாள். என்றாலும் அவள் மகிழ்ச்சியாயிருந்ததை கண்டேன். தொடர்ந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் முழுவதுமாக அவளோடு செலவிட்டேன். அவள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொன்னாலோ அதை எல்லாவற்றையும் செய்தேன். அவளுக்கு தேவையானவைகளை எல்லாம் வாங்கி கொடுத்தேன். அவளோடு கூட அதிக நேரம் செலவிட்டேன். அதனால் அவளுடைய முகம் மலர்ந்தது. சில வாரங்கள் கடந்து சென்ற பிறகு அவளுக்கு இருந்த பலவீனமும் நோயும் நீங்கி போயிருக்கிறதையும் மிகுந்த உற்சாகமுடையவளாக இருக்கிறதையும் நான் கண்டபோது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அன்று முதல் நான் ஒரு பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டேன். என்னுடைய மனைவி ஒரு ஆள் தத்துவம் உடையவள். அவள் முக்கியத்துவம் பெற வேண்டியவள் என்று எனக்கு தெரிந்தது. இந்த அனுபவம் பரிசுத்த ஆவியானவரை குறித்து எனக்கு நினைவூட்டியது. நான் என்னுடைய மனைவியை அசட்டை செய்தபடியினால் அவள் மனம் சோர்ந்து போயிருந்தாள். அதுபோலவே பரிசுத்த ஆவியானவரை அசட்டை செய்தால் அல்லது அவரை புறக்கணித்தால் அவருடைய மனம் சோர்ந்து போய்விடும். அநேகம் பேர் நன்மைகளை பெறுவதற்காகவே ஆவியானவரை தேடுகிறார்களே தவிர உண்மையாய் ஆவியானவரில் அன்பு செலுத்துவதில்லை. அவர் ஒரு ஆள் தத்துவமுடையவராக எண்ணி அவரிடம் நடந்து கொள்வதில்லை. நான் என்னுடைய உள்ளத்தில் மிகவும் துக்கப்பட்டேன். ஆண்டவரிடத்தில் முழங்கால் படியிட்டு, தேவனே, என்னை மன்னித்துவிடும். பல வேளைகளில் நான் உம்மை பயன்படுத்தி கொண்டேனே தவிர உம்மிடத்தில் ஆழமான அன்பு வைத்து உம்மை நான் நேசிக்கவில்லை. என்னை மன்னித்து கொள்ளும். இன்று முதல் ஆவியானவரே, விசேஷித்த விதமாக என்னுடைய வாழ்க்கையில் விரும்பி உம்மை நான் அன்போடு கூட அழைக்கிறேன். இதுவரை செய்த என்னுடைய தவறுகளை எல்லாம் மன்னித்து நீர் எனக்கு இரங்கும். நான் இனி உமக்கு முக்கியத்துவம் தருவேன். உம்மை நேசித்து அன்பு கூர்ந்து உம்மிடத்தில் நேரம் செலவிடுவேன் என்றேன். அந்த நாள் முதற்கொண்டு பரிசுத்த ஆவியானவர் மேல் எனக்கு அளவில்லாத அன்பு உண்டானது. நானும் அவரும் ஒன்றாக இணைந்தோம். ஆவியானவரை பார்த்து சொன்னேன், ஆவியானவரே, இனி நீர்தான் மூத்த போதகர். இந்த ஊழியத்தில் நீர் எனக்கு மூத்த பங்குதாரர் என்றேன். மட்டுமல்லாமல் என்னுடைய வேதாகமத்தை திறந்து அப்போஸ்தலர் நடபடிகளிலும் நிருபங்களிலும் ஆவியானவரை குறித்து எழுதியிருக்கிறதை நான் வாசித்து தியானித்தேன். ஒவ்வொரு அப்போஸ்தலரும் பரிசுத்த ஆவியானவரை ஒரு ஆள் தத்துவமுடையவராக, தங்களுடைய ஊழியத்தில் முக்கிய பங்கும் பொறுப்பும் வகிக்கிறவராக வைத்திருக்கிறதை பார்த்தபோது என்னுடைய இருதயம் பரவசமடைந்தது. அவர்கள் எருசலேமில் கூடி சபையை குறித்த காரியங்களையெல்லாம் தீர்மானித்த போது பரிசுத்த ஆவியானவரிடம் அவைகளையெல்லாம் அறிவித்தார்கள்.
இன்னொரு இடத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் ஆவியானவரோடு கூட இடைபடுகிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆசியாவிற்கு செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டிருந்தார். ஆனால் ஆவியானவரோ போக விடாதபடி தடுத்தார். பின்பு பவுல் பித்தினியாவிற்கு செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டார். ஆவியானவர் அதிலும் தடுத்து நிறுத்தினார். அப்போஸ்தலனாகிய பவுலை மக்கதோனியாவிற்கு மக்கதோனியாவிற்கு செல்லும்படி ஆவியானவர் வழிநடத்தியதை பார்க்கிறோம். ஆவியானவருக்கு அவர் கீழ்ப்படிந்த போது அங்கு பெரிய வெற்றியுள்ள ஊழியம் அமைந்தது. ஆதி அப்போஸ்தலர்கள் எல்லாரும் ஆவியினால் நிரம்பியிருந்தது மாத்திரமல்ல, ஆவியானவரின் வழிநடத்துதலுக்காக தங்களை முற்றிலும் அர்ப்பணித்தவர்களாகவும் இருந்தார்கள். தங்களுடைய ஊழியங்களிலெல்லாம் அவரை முக்கிய பங்குதாரராக நியமித்திருந்தார்கள். எனவே நான் என்னை தாழ்த்தி ஜெபித்தேன். பரிசுத்த ஆவியானவரே, என்னை மன்னியும். நான் அறியாதவனாக இருந்தேன். போதிய அறிவு எனக்கு இல்லாதபடியினால்தான் பல வேளைகளிலும் நான் உம்மை புறக்கணித்து துக்கப்படுத்தி விட்டேன். இப்போது நான் உம்மை அன்போடு கூட வரவேற்கிறேன். நான் உம்மில் சார்ந்து கொள்ளுகிறேன். இன்று முதல் நீரே என்னுடைய ஆலோசகராகவும் பங்குதாரராகவும் இருந்து என்னை வழிநடத்தும். இந்த நாள் முதற்கொண்டு நீர் என்னோடு இருக்கிறபடியினால் உம்முடைய புதிய அபிஷேகத்தால் நிரப்பி நான் ஊழியம் செய்வேன் என்று சொன்னேன். அன்று முதல் ஆவியானவரை ஒரு ஆளை போல எண்ணி நான் அவரிடம் மனம் திறந்து பேசலானேன். நான் காலையில் எழுந்தவுடன் ஆவியானவரை பார்த்து, என் அருமையான ஆவியானவரே, இந்த புதிய நாள் எத்தனை அருமையான ஒரு நாள். நானும் நீரும் இணைந்து இன்றைக்கு இயேசுவை மகிமைப்படுத்துவோம். இயேசுவினுடைய வல்லமையை அழிந்து கொண்டிருக்கிற இந்த தலைமுறையினருக்கு கொண்டு வருவோம் என்று ஜெபிக்கலானேன். பின்பு நான் வேதத்தை வாசிக்க போகும்போதெல்லாம் மீண்டும் ஆவியானவரை பார்த்து, என் அன்புள்ள ஆவியானவரே, நான் சத்தியத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நீர் என்னுடைய மனக்கண்களை திறந்து வேதாகமத்தில் உள்ள அதிசயங்களை நான் காணும்படி அதிலுள்ள வெளிப்பாடு வரங்களை எனக்கு தந்தருளும் என்று வேண்டிக் கொண்டலானேன். வெள்ளிக்கிழமைகளில் நான் என்னுடைய பிரசங்கங்களை தயாரிக்கும் போது ஆவியானவரை பார்த்து, அன்புள்ள ஆவியானவரே, என்னுடைய இருதயத்தில் நீர் பரிபூரணமாய் வாசம் செய்யும். மாத்திரமல்ல, என்னுடைய சபைக்கு நான் என்ன வார்த்தைகளை பேச வேண்டும் என்று ஒவ்வொரு வார்த்தையும் தந்தருளும். என்னுடைய வாயோடு இணைந்தருளும். நாம் இணைந்து சபை மக்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை பிரசங்கிப்போம். விசேஷ அபிஷேகத்தை என்னுடைய இருதயத்தில் உள்ளத்தில் தாரும் என்று ஜெபிக்கலானேன். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தின் மூலமாக நான் என்னுடைய பிரசங்கங்களை தயாரித்தேன். பிரசங்கிக்கிற மேடையை நோக்கி நான் நடந்து செல்கிற வேளையில், அன்புள்ள ஆவியானவரே, நாம் இரண்டு பேரும் புறப்பட்டு செல்வோம். இது உம்முடைய நேரம். ஆகவே நீர் எனக்கு முன்பாக சென்று நீரே பேசியருளும் என்று சொன்னேன். ஆரம்ப நாட்களில் என்னுடைய பிரசங்க பீடத்தின் அருகிலேயே ஆவியானவருக்கென்று ஒரு நாற்காலியை போட்டு வைத்து விடுவேன். ஆவியானவர் அதில் அமர்ந்திருக்கிறதை போல என்னுடைய மனக்கண்களுக்கு முன்பாக காண்பேன். ஆவியானவரை பார்த்து, எனக்கு முன்பாக முக்கியமான இடத்தில் அமர்ந்திரும், நாம் ஒருமித்து தேவனை மகிமைப்படுத்துவேன் மகிமைப்படுத்துவோம் என்பேன். பிரசங்க நேரம் வரும்போது, அருமையான ஆவியானவரே, எழுந்திரும், வாரும், நாம் பிரசங்கிப்போம். நீர் ஒருவர்தான் ஜனங்களுடைய தேவைகளை நல்ல முறையில் அறிந்து பிரசங்கிக்க கூடியவர். ஏனெனில் வேதம் உம்மை குறித்து பரிசுத்த ஆவியானவர் தாமே இன்றைக்கு முழு பொறுப்பையும் நீர் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவருடைய கையில் ஒப்பு கொடுப்பேன். பிரசங்க பீடத்தில் ஏறும்போது என்னுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆவியானவரை நோக்கி கதறி அவரில் சார்ந்து கொண்டு, தேவ ஆவியானவரே, எனக்கு தேவையான அபிஷேகத்தை இப்போது தந்தருளும் என்று வேண்டிக் கொள்வேன். அப்படி நான் அவரிடத்தில் கேட்டுக்கொண்ட நாள் முதற்கொண்டு விசேஷ அபிஷேகம் என்மேல் இறங்குகிறதையும் அந்த அபிஷேகத்தின் வல்லமையினாலே ஜனங்கள் தொடப்படுகிறதையும் காண முடிந்தது. நான் பிரசங்கம் செய்து முடித்து உட்காரும்போது, ஆவியானவரே, நான் உண்மையாகவே உம்மை பாராட்டுகிறேன், உண்மையாகவே நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் இன்றைக்கு வல்லமையாக ஜனங்களோடு கூட இடைப்பட்டீர், உம்முடைய ஜனங்களோடு கூட நீர் பேசினீர் என்பேன். பல நாட்கள் நான் ஜெபித்து ஜெபித்து இப்போது எனக்கு அப்படியே பழகிவிட்டது. இப்போது நான் அதை பழக்கத்தில் கொண்டு வந்து விட்டேன். ஆவியானவரோடு கூட எனக்கு ஒரு ஆழமான ஐக்கியம் உண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக என்று ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் சொல்லுகிறது. இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஐக்கியம் என்ற சொல்லுக்கு கிரேக்க மொழியில் கொய்னோனியா என்ற பதம் உபயோகிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதத்திற்கு விசேஷமான ஆழமான அர்த்தம் உண்டு. நாம் ஐக்கியம் கொள்ள வேண்டியதில் முக்கியமானவர் என்பதே அதனுடைய அர்த்தம். நாம் ஐக்கியம் கொள்வதற்கு நமக்கு துணையாகவும் பங்குதாரராகவும் இருக்கிற ஆவியானவரை குறித்த அறிவு நமக்கு இல்லாமல் இருக்கும்போது நாம் எவ்விதமாக ஐக்கியம் கொள்ள முடியும்? இணைந்த ஒருமனமுள்ள இருதயமுடையவர்களிடத்தில்தான் அந்த அன்பின் ஐக்கியம் சிறந்ததாகவும் விசேஷமுள்ளதாகவும் இருக்கும். பரிசுத்த ஆவியானவரோடு கூட அப்படிப்பட்ட தனிப்பட்ட ஐக்கியம் எனக்கு இருக்கிறபடியினால் என்னுடைய ஜனங்களையும் ஆவியானவரோடு ஐக்கியமாக இருப்பதற்காக வழி நடத்துகிறேன். என்னோடு உதவியாக இருக்கிற என்னுடைய சபை தலைவர்களும் மற்றவர்களும் ஆவியானவரோடு கூட ஐக்கியம் கொண்டு வல்லமை உள்ளவர்களாக விளங்குகிறார்கள். என்னுடைய ஜெபக்குழு தலைவர்களை நான் ஏனா தானோவென்று தெரிந்து கொள்வதில்லை. யாரையாவது ஒருவரை பார்த்து நீங்கள் எங்கேயாவது போய் கூட்டங்கள் நடத்துங்கள் என்று சொல்வதில்லை. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். முதல் முதல் தேவன் என்னிடம் என் சபையில் பத்து ஜெபக்குழு தலைவர்களை உருவாக்கும்படி பேசினார். தேவன் தெரிந்து கொண்ட நபர்களை நான் தெரிந்தெடுத்த போது கர்த்தர் அந்த ஒவ்வொருவருக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற வரத்தை தந்தருளினார்.
இன்றைக்கு என்னுடைய சபையில் ஐந்து லட்சம் அங்கத்தினர்கள் இருக்கிறார்கள். இதில் ஐம்பதாயிரம் ஜெபக்குழு தலைவர்கள் இருக்கிறார்கள். அத்தனை ஜெபக்குழு தலைவர்களுக்கும் ஆண்டவர் சுவிசேஷ வரத்தையும் வல்லமையும் கொடுத்திருக்கிறார். ஆவியானவரே அவர்களை ஊழியத்தில் உந்தி தள்ளுகிறார். பரிசுத்த ஆவியானவர் அவர்களுடைய உள்ளத்தில் தங்கியிராவிட்டால் அவர்கள் ஆவியில் நடத்தப்படுவது எப்படி? பரிசுத்த ஆவியானவர் தாமே அவர்களை ஆழமான ஐக்கியத்திற்குள்ளும் ஆத்தும ஆதாயம் செய்யும் திறமைக்குள்ளும் வழிநடத்தி செல்லுகிறார். ஒவ்வொரு விசுவாசியும் பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த ஆவியானவர் தாமே தேவனுடைய அன்பை நம் உள்ளத்தில் ஊற்றி நம்மை ஊழியத்தில் நெருக்கி ஏவுகிறவராக இருக்கின்றார். என்னுடைய ஜெபக்குழு தலைவர்கள் எல்லாரும் கர்த்தருக்காக பக்தி வைராக்கிய அக்னியாக பற்றி எறிகிறார்கள் என்பது எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஜெபக்குழு தலைவர்கள் இருக்கிறபடியினால்தான் அவ்வளவு பெரிய சபையை என்னால் நடத்தி செல்ல முடிகிறது. அவர்கள் போய் புறஜாதிகளையும் பாவிகளையும் தேவனை அறியாத மக்களையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆலயத்திற்கு கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். அங்கே கர்த்தருடைய செய்தி பிரசங்கிக்கப்படும் போது புதிதாக ஆலயத்திற்கு வருகிறவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் தான் ஜெபக்குழு தலைவர்களை உருவாக்குகிறார். என்னுடைய ஊழியத்தின் வெற்றிக்கு காரணம் ஆவியானவர் என்று உறுதியாக சொல்வேன். அவருடைய உதவியினால்தான் இன்று என்னுடைய சபை உலகத்தில் மிகப்பெரிய சபையாக விளங்குகிறது. பரிசுத்த ஆவியானவரின் ஒத்தாசையினால் உலகத்தின் எந்த பகுதியிலும் நீங்கள் அந்த வளர்ச்சியை கொண்டு வர முடியும். ஆவியானவர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. உங்கள் சபைகள் பெருகி வளருவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.